ஒரு நடிகருடன் மட்டும் இருபத்தெட்டு படங்கள் அதே ஹீரோ அதே ஹீரோயின் அது கோயின்சிடென்ஸா இல்லை அதற்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் சினிமா கதை இருக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா இந்த ஜோடி ஏன் இவ்வளவு படங்கள் செய்தது உண்மையிலேயே காதலா அல்லது திட்டமிட்ட முடிவா இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள் கடைசியில் உண்மை தெரியும் ஒரு நடிகையை நடிகையாக மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் தலைவியாக உருவாக்கிய ஒரே ஹீரோ அவர்தான் எம்ஜிஆர் இந்த உண்மை கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் சிவபாலன் முருகன் மீடியா ஒரு நடிகர் ஒரு நடிகை இருபத்தெட்டு படங்கள் ஒவ்வொரு படமும் எம்ஜிஆர் அரசியல் பயணத்துக்கு ஒரு படிக்கட்டு இந்த இருபத்தெட்டு படங்களை ஜெயலலிதாவை ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆக மாற்றிய பயிற்சி மையம் ஒன்று ஐயரத்தில் ஒருவன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு டேர்னிங் பாயிண்ட் பிரின்சஸ் ரோல் மாஸ் எக்ஸப்டன்ஸ் இரண்டு அரசா கதாலாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு பவர் கூட்டல் பாலிடிக்ஸ் ஹிண்ட் ஸ்ட்ராங் டயலாக் ரோல் மூன்று காவல்காரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு ஆக்ஷன் கூட்டல் அத்தாரிட்டி பீப்புள் எஸ் ப்ரொடெக்டர் இமேஜ் நான்கு ரகசியா புலீஸ் நூற்று பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு ஸ்பை தீம் ஸ்மார்ட் ஹீரோன் ஐந்து டஹர் டெருவிசா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு அமோஷனல் பாண்டிங் ஃபேமிலி ஆடியன்ஸ் ஆறு கண்ணன் என் கதாலன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு சாஃப்ட் ரோமான்ஸ் கிரேஸ்ஃபுல் பிரசன்ஸ் இந்த கட்டத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா சமன் ஜெயலலிதா சமநாயல் ஏழு எங்கள் டாங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பிரதர் சிஸ்டர் அமோஷன் சோஷியல் மெசேஜ் எட்டு மட்டுகாரா வேளாங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது வில்லேஜ் பாலிடிக்ஸ் பவர்ஃபுல் ஃபீமேல் ரோல் ஒன்பது தெடிவந்தா மேப்பிலி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பொலிட்டிக்கல் சிம்பலிசம் பத்து நாம் நாது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதின் கீழ் எழுபது டைரக்ட் பொலிட்டிக்கல் மெசேஜ் கவர்மெண்ட் கிரிட்டிசிசம் பதினொன்று ஒரு தாய் மக்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று மதர் சென்டிமெண்ட் வெல்ஃபேர் தீம் பன்னிரண்டு நெறும் நெருப்பம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று டுவெல் ரோல் அத்தாரிட்டி வி எஸ் கம்பாஷன்